சாப்பாடு எப்படி முக்கியமோ அதுபோல் தூக்கம் ரொம்ப முக்கியம். நாம் நல்லா தூங்குற நேரம், தூங்குற விதம், எவ்வளவு நேரம் ஆழ்ந்து தூங்கினோங்கிறத வச்சு தான் நம்மளோட ஞாபக சக்தி, உடல் மூளை செயல்பாடு, சிந்தனை, அறிவுத்திறன், உடல் சக்தி, எடை, எண்ணங்களோட வெளிப்பாடு கணக்கிடப்படுது. 4 நாள் சரியாக தூங்கலைன்னா அரை கிலோ எடை குறைஞ்சிருன்ற உண்மை உங்களுக்கு தெரியுமா? அதுக்காக எடை குறையணும்னு தூங்காமல் இருந்துடக்கூடாது. நாம் தூங்குற நேரத்தை வச்சு தான் வீழ்ச்சிருக்கிற நேரத்தையே கணக்கிடப்படுது. நல்லா தூங்கி எழுந்தாதான் உற்சாகமாக களைப்பில்லாமல் எல்லா வேலையும் செய்ய முடியும். முழு கவனத்தோட வேலையில் செயல்பட முடியும். வேறு எந்த விஷயத்திலும் இது மாதிரி உற்சாகம், நிம்மதி, சந்தோஷம், தெம்பு கிடைக்காது. குழந்தை வளர வளர தூக்க நேரம் ஒவ்வொரு மணி நேரமாக குறைஞ்சிட்டே வரும். 10 வயசு வரைக்கும் குழந்தைகளை நல்லா தூங்க வைக்கணும். இது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைகளோட தூக்க நேரமும் குறைஞ்சிடுச்சு. தூக்கம் ஆண்களை விட பெண்களுக்கு ரொம்ப குறைவாக இருக்குது. நல்ல தூக்கம்தான் ஆயுளை நீட்டிக்கும். பகலில் 1 மணி நேரம் கூட தூங்காதீங்க. ரிலாக்ஸ்டாக சாஞ்சிண்டபடி உட்காந்துட்ருக்கலாம். இதனால் இரவு தூக்கம் கெடாது. அவனுக்கு என்ன கொடுத்து வச்சவன் படுத்ததும் தூங்கிடுறான், என்ன பண்ணாலும் நமக்கு தான் தூக்கம் வரமாட்டேங்குதுன்னு குறைப்பட்டுக்கிறீங்களா? மனசில் எந்த பாரத்தையும் போட்டுக்காதீங்க. பிடிச்ச பாட்டை சவுண்டை சின்னதாக வச்சு கேட்டுகிட்டே படுத்தீங்கன்னா ஆழ்ந்த தூக்கம் நிச்சயம் வரும்.